Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி காளான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நல்லா சீரக சம்பா அரிசியில் நல்லா பொல பொலன்னு உதிரியாக காளான் பிரியாணி ரொம்ப எளிமையான முறையில் சிம்பிளாகவே செய்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். நல்லா மட்டன் பிரியாணி அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த காளான் பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு, ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். 2 கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் 1 கரண்டி விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா வாசமாக இருக்கும். இதில் பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை நல்லா கிள்ளி போட்டிருக்கேன். இதோட கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா நெய்யில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் நல்லா ஓரளவு வதக்கிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதில் கட் பண்ணி வச்ச தக்காளியையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளியும் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் ஒரு 2 நிமிஷம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கி வரணும். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். காளான்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா வதக்கி விட்டுருவோம் நம்ம. இதில் சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட சில்லி பவுடர் 1 ஸ்பூன் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்காக பிரியாணி மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதோட புதினா தலையும் மல்லித்தலையும் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்ச மல்லித்தலை புதினா இலை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா இப்போ இதை வதக்கி விட போகிறோம்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா இப்போ நம்ம இதை வதக்கி விட்டுருவோம். நல்லா சுருளை வதக்கி எடுத்தாச்சு. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நான் 1 கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும் நமக்கு. குக்கரில் தான் வச்சுருக்கேன், ஆனால் விசில் போடாமல் நம்ம செய்ய போகிறோம். டக்குன்னு சீரக சம்பா ரைஸ் வந்து வெந்துடும். இதில் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம் நம்ம இப்போது. இந்த காளான் பிரியாணி ரொம்பவே அருமையாக எளிமையான முறையில் சூப்பராகவே இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக எளிமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொதிக்க விட்டுறலாம். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ரொம்ப நேரம் ஊற வச்சா குழஞ்சிரும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும் நமக்கு. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா காளான் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிரும். அரிசி போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஒரு 20 நிமிஷம் நல்லா இதை வேக வைக்க போகிறேன். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷு ஆனியன் ரைத்தாவே போதும். ரொம்பவே அருமையாக இருக்கும். காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு டக்குன்னு நம்ம காளான் பிரியாணி செய்து கொடுக்கலாம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போவே நல்லா வாசனை வருது. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு. இப்போ நான் இதை தம் போட போகிறேன். நல்லா ஒன்று போல் கரண்டியால் ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு குக்கருக்கு அடியில் தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டாக உள்ள பொருளை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் சுண்டி போய் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிரும். இந்த காளான் பிரியாணி ரொம்பவே எளிமையாக சூப்பராக அருமையாகவே நம்ம செய்யலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. இறக்கும்போது கொஞ்சமாக அதில் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். காளான் பிரியாணி அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.